உங்கள் ஜேர்னியை சேஃப் அண்ட் செக்யூர்டாக பண்ணுங்கள். ஸோ நாங்கள் இன்றைக்கி வந்து டே 3யும் hyderabad போகணும் அப்படின்றது எங்களுக்கு இருந்தது. ஆக்சுவலாக வந்து நேற்று லீ சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி சிக்லூர் பெருமாள் டெம்பிள் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு. அந்த பெருமாள் வந்து நம்மளை தரிசித்துட்டு போ அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் எங்களுக்கு இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், சிக்லூருக்கு இப்போ நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம். பெருமாள் சிலை அப்படின்னு சொல்லி Chilkur Balaji Temple ஒரு சக்தி வாய்ந்த 500 வருஷம் ஒரு பழமையான ஒரு கோவிலுங்க. இந்த கோவிலுக்கு நிறைய பக்தர்கள் வராங்க. 500 வருஷம் பழமையான கோயிலாக இருந்தாலுமே 1980ல தான் இந்த கோவில் வந்து ரொம்பவே பிரபலமாக பேசப்பட்டிருக்கு. 1980ஸ்ல வந்துட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வெளிநாட்டு போகிறதுக்காக வீசா அப்ளை பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு ரீசனுக்காக அவங்களுக்கு வீசா கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுல சில மாணவர்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வீசா ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் பண்ணி அமெரிக்காவும் போயிட்டாங்களாம். ஸோ இந்த நியூஸ் தான் காட்டு தீயா பரவி இந்த கோவில் வந்து பிரபலமா பேசப்பட்டிருக்கு. இன்னொரு சிறப்பான விஷயம் என்னன்னா, இந்த கோவில்ல உண்டியல் கிடையாது. நீங்க காணிக்கையே இந்த கோவில்ல போட முடியாதுங்க. இந்த கோவில் வந்து கவர்மெண்ட் கண்ட்ரோல் கிடையாது. அதே மாதிரி இந்த விஐபி டிக்கெட்டு, ஸ்பெஷல் டிக்கெட்லாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. கடவுளுக்கு முன்னாடி எல்லாரும் சமம் அப்படின்றத ஃபாலோ பண்றாங்க. ஸோ யாரா இருந்தாலும் இந்த கோவிலுக்கு கியூல நின்று தான் சாமியை பார்க்க முடியும். கோவில் தாங்க சின்ன கோவில். வெளியில எக்கச்சக்கமான இந்த மாதிரி கடைகள் எல்லாம் இருந்தது. இந்த மாதிரி திருஷ்டி கயிறு மட்டும் நாங்கள் இங்கே வாங்குவோம். அதுவும் இல்லாமல் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர் கயிறு வந்து எல்லாருக்குமே செட் ஆகாதுங்க. பிளாக் கலர் வந்து சனி பகவானுக்கு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து எல்லா ராசிக்கும் செட் ஆகாது. ஸோ நான் ட்ரை பண்ணேன், எனக்கு செட் ஆகலை. லீக்கு கொஞ்சம் செட் ஆகும். ஸோ அதனால் லீக்கு மட்டும் தான் நாங்கள் வாங்கினோம். ஸோ அதனால் எல்லாருமே கட்டுறாங்கன்னு சொல்லி நீங்களும் வாங்கி கட்டாதீங்க. உங்கள் உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரி தான கலர்ஸ் தான் செட் ஆகும். ஸோ அந்த கலர் தான் நீங்கள் வாங்கி கட்டணும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கோவில் வந்து சின்ன கோவில் தான். சுற்றி வந்து ஒரு 100 கடைக்கு மேலே இருந்திருக்கும். உள்ளே போகும்போதும் கடைகள், வெளியில் வரும்போது கடை வழி தான் நீங்கள் வெளியில் வரும்போது வரணும். ஸோ குழந்தைங்களாம் கூட்டு வந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கூட்டுவாங்க, அவங்க பர்ஸை காலி பண்ணிருவாங்க. Pedamma Temple அப்படின்னு சொன்னாங்க. இதுவுமே ஒரு ஃபேமஸான டெம்பிள். நாங்கள் போனது ஆடி மாதம் அப்படின்றதுனால அங்கே விசேஷமாக பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாக வந்து கோவிலேயே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காய்கறி வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இந்த கோவிலுக்குள்ள மொபைல் ஃபோன், வீடியோகிராஃப், ஃபோட்டோகிராஃப் அந்த மாதிரி எதுவுமே அலோட் கிடையாது. புராண கதைகள் படி இந்த கோவிலோட வரலாறு என்னன்னா, அசுரனை அழிச்சதுக்கு அப்புறமா தேவி இந்த இடத்தில் இறங்கி இங்கு அமைந்துள்ள கிணற்றில் தனது தாகத்தை தணித்தார் அப்படின்று வரலாறு கூறுது. மக்கள் இந்த தேவியை பெத்தம்மா அப்படின்னு அழைக்கிறாங்க. பெத்தம்மானா பெரிய தாய் அப்படின்னு அர்த்தம். இங்கு தேவி சிங்கஹாசினி அப்படின்னு அழைக்கப்படுகிறாங்க. இங்கு அம்மனுக்கு தேங்காய் மட்டும் கொடுக்கிறது வழக்கமா இருக்கு. தன்னோட வேண்டுதலை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக செங்குத்து கோட்டில் காசுகளை வைத்து என்ன வேண்டுதல் இருக்கோ அது கடவுள்கிட்ட கேக்குறாங்க. அப்படி அவங்க செய்யறதுனால அவங்க வேண்டுதல் வந்து பரிபூர்ணமா நிறைவேறுது அப்படின்னு நம்பப்படுது. ஸோ கோவிலுக்கு வந்து வெளியில சாமிக்கு வந்து இந்த மாதிரி பொங்கல்லாம் வச்சு வேண்டுதல் பண்ணியிருந்தாங்க. நாங்கெல்லாம் பார்த்தோம். கோவில் வந்து ஓரளவுக்கு பெருசு தாங்க. நல்லா சுற்றி பெரிய இடம். சிட்டிக்கு நடுவில் வந்து ஒரு பெரிய கோவிலாக இருந்தது. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக நேரு ஜுவாலஜிக்கல் பார்க் தான் போயிட்டுருக்கோம். இந்த பார்க் வந்து 380 ஏக்கர்ஸில் தாங்க இருக்குது. ரொம்ப பெரிய பார்க்குன்னு சொல்ல முடியாது. நம்ம வண்டலூர் ஜூ சென்னையில் இருக்கு இல்லையா, அது வந்து 1250 ஏக்கர் மேலே வருது.
So அதை கம்பேர் பண்ணும்போது சின்னது தான். பட் உள்ளே வந்துட்டு அவங்க ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிற அந்த விதம் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். அந்த தீம் செட் பண்ணியிருக்காங்கல்ல, அது எல்லாமே ரொம்பவே யூனிக்காக ரொம்ப சூப்பராக இருக்குது. இவ்வளோ நேரம் கழித்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜிராஃப் தாங்க பார்த்தோம். திடீர்னு வந்து பேர் பார்த்தோங்க. இது என்னன்னு தெரியல, ரொம்ப ஒல்லியாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப கிட்ட தான் பார்த்தோம், அந்தளவுக்கு தூரமாக கூட இல்லைங்க. நம்ம கிட்ட வந்து இன்ட்ராக்ட் பண்ண மாதிரி தான் இருந்தது. இது என்ன டைப்புன்னு தெரியல. பட் பேர் எல்லாமே கொஞ்சம் குண்டாக தானே இருக்கும். இது கொஞ்சம் ஒல்லியாக ஓனா மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. இது ஃபுல்லாக ஆக்டிவாக இதே மாதிரி தான் சுற்றிட்டு இருந்துச்சு இந்த பேரு. இந்த பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தலையை தலையை ஆட்டி டான்ஸ் பண்ணிட்டே இருந்துச்சுங்க. ஸோ இதெல்லாம் குழந்தைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நம்மளுக்கே புதுசாக இருந்தது இந்த மாதிரி பண்ணது. அது அப்புறம் ஆஸ்ட்ரிச் பார்த்தோம். இது வந்து கரெக்டாக தெரியல, அப்படியே போகிற வழியில தான் நாங்கள் பார்த்தோம் தவிர இதுதான் எக்ஸாக்டாக இங்கே அதுதான் அங்கே இருக்குன்னு சொல்லி நாங்கள் அப்படி பார்க்காம அப்படியே போகிற வழியில அப்படியே கூட்டாம்போக்கில் தான் பார்த்தோம். இதுவே நாங்கள் நடந்து நடந்து தான் போய் பார்த்தோம். ஸ்பாட் வந்து உங்களை வந்து வண்டியில் ஏற்றிட்டுலாம் போய் விட மாட்டாங்க, அவங்க அதை இறக்கி விடுவாங்க, சுற்றிட்டு நீங்கள் வரணும். ஸோ கொஞ்சம் டயர்டாக இருக்கும். வயசானவங்களாம் கண்டிப்பாக இந்த இதை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதுவும் இல்லாமல் உள்ளே வேறு வயசானவங்களுக்குன்னு எக்ஸ்ட்ராவாக ஒரு இது இருக்குதுங்க, எக்ஸ்க்ளூசிவான ஒரு கார் கூட இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க சொன்ன மாதிரி இங்கே தான் வந்து நாங்கள் லன்ச் சாப்பிட்டுட்டு இருந்தோங்க. அதுவும் பயங்கர கூட்டம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி சமோசா, அப்புறம் கோலா ஐஸு, பாப்கார்ன், அந்த மாதிரி பேசிக்கான ஐட்டம்ஸ், அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. சரி, நம்ம பிரியாணி ட்ரை பண்ணலான்னு தான் வாங்கினோம். பிரியாணி பார்த்தீங்கன்னா சரியான காரம். 3 பேர் சாப்பிட்டோங்க. ஆனால் நான் நினச்சேன் பத்தாதுன்னு சொல்லிட்டு நிறைய ஆனால் போட்டு தராங்க, குவான்டிட்டி அதிகமாக போட்டு தராங்க. ஸோ நாங்கள் அதே வந்து வழக்கம் போல் ஒரு பிரியாணி வாங்கி 3 பேரும் சாப்பிட்டோம். லைஃப்பில் இப்போ தான் வந்து நான் கோலா ஐஸ் வந்து பார்க்குறேங்க, எப்படி மேக் பண்ணுறாங்கன்னு. ஈவன் நான் சாப்பிட்டதும் கிடையாது. இப்படி தான் கோலா ஐஸ் மேக் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஜாக்வார், பக்கத்துலேயே வந்து லெப்பர்ட் வச்சுருக்காங்க. இது வந்து ஜாக்வார் லெப்பர்ட், அதை டிஃப்ரென்ஷியேட் கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த இது கொடுத்துருக்காங்க.
ना ना बहुत लंबा बा, ओही खातिर बनावल गइल बा, ना त पार्क का जैसन।
ஃபுல் ஜூ சுற்றி பார்க்கல, நான் நடந்து தான் போயிருக்கோம். ஸோ ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டில் தான் நான் போகிறேன். சென்னையிலேருந்து நான் வந்து அந்தளவுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணல. நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நல்லா சர்வீஸ் பண்ணி வரவங்களுக்கு அட்லீஸ்ட் இந்த மாதிரி கொஞ்சம் ஏஜ்டு, கொஞ்சம் கிட்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் நல்லா பண்ணி நீங்கள் சர்வீஸ்.
Hyderabad வரைக்கும் வந்துட்டு ஷாப்பிங் இல்லாமல் எப்படிங்க? அதனால வந்துட்டு அமீர்பேட்டில் தான் நல்லா வந்து டி நகர் மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே தான் நான் இருக்கேன். இந்த ஷாப்பில் நிறைய கலர்ஃபுல்லான டாப்ஸு, அதுக்கப்புறம் kurtas, even crop tops, jean tops எல்லாமே நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ நான் கிளான்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன். எப்பவுமே நான் போன உடனே எடுக்க மாட்டேங்க, சும்மா பார்ப்பேன். கடைசியாக தான் வந்துட்டு எங்கே பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி நான் வந்து கண்ணாலே கணக்கு போட்டுருவேன். ஸோ அந்தளவுக்கு ஷாப்பிங்கில் வந்து அதுவும் பட்ஜெட்டாக ஷாப்பிங் பண்ணுறது வந்து என்கிட்ட நீங்கள் கற்றுக்கணும். காலேஜ் கோயர்ஸ் அந்த மாதிரி யங் கேர்ள்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் இந்த குர்த்திஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. கிராண்ட் டாப்ஸு, சாரீஸ், ஹாஃப் சாரீஸ்லேருந்து எல்லாமே இருந்தது. பட் நான் எங்கெங்க அதெல்லாம் போட போகிறேன், அதனால நான் அதெல்லாம் எதுவுமே வாங்கலை. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாமே கண்டிப்பாக டியூப் ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ இதில் நான் வாங்குங்கன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா அது வந்து ஹெல்த்துக்கு அந்தளவுக்கு நல்ல, ஸ்கின்னுக்கும் நல்லது கிடையாதுங்க. ஸோ அதனால் நான் ஜஸ்ட்டு பார்த்தேன், நல்லா க்யூட்டாக வச்சுருந்தாங்க எல்லாமே. ஈவன் வந்து பர்ஃப்யூம்ஸ் பாட்டில்ஸ் ஆகட்டும் எல்லாமே டியூப் தான் வச்சுருந்தாங்க. ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கும் போது 1 ஹவரில் சரியான மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது மழை காலமாக hyderabad இல். ஸோ அப்படியே முடிஞ்சு போச்சு இந்த ஈவினிங். அப்புறம் சரி நம்ம கடையில் நிற்கிறோன்றனால சும்மா அந்த இயரிங்லாம் அவங்ககிட்ட நான் பார்த்தேன். இந்த மாதிரி ஒயிட் மெட்டல், பிளாக் மெட்டல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதில் 1-2 மட்டும் நான் வாங்கினேன். வாங்குறேன் தான், பட் எங்கே போட்டு போகுதுன்னே தெரில. இப்போல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளான இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு, இயரிங்னா கூட சின்ன சின்னதாக தான் போடுறதுக்குன்னா ரொம்ப நேரம் போடுறோம் இல்லையா, அதனால இதை வாங்கினா கூட அந்தளவுக்கு போடுற அளவுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்க மாட்டேங்குது.